முடவநாட்டுக்கால் சூப் பார்க்கலாமா? 4000 வியாதிகளை குணம் செய்யக்கூடிய ஆற்றல் மிகுந்த முடவநாட்டுக்கால். இந்த கிழங்கு பார்த்திங்கன்னா கொல்லிமலையிலையும் ஏற்காடுகள்லையுமே வந்து அதிகமாக விளையக்கூடியது. இப்போ வந்து எல்லா இடத்துலையுமே நமக்கு ஈஸியாக கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடியே நான் இதெல்லாம் தெரியும், நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்போல்லாம் இது கிடைக்கிறதே ரொம்ப சிரமமாக இருக்கும். நம்ம கொல்லிமலை ஏற்காடெல்லாம் போகும்போது அங்கே சீப் ரேட்லேயே நம்ம வாங்கிக்கலாம். இப்போ இங்கே 100 கிராம் வந்து 30 ரூபா 40 ரூபா அப்படி தான் போகுது. நிறைய பேர் வந்து இப்போது ஒரு சின்ன ஒரு 30 வயசுலேருந்தே 60 70 வயசு ஆகிறவங்க வரைக்கும் மூட்டு வலிக்குது, எழுந்திரிக்க முடியலன்னு ரொம்ப சிரமப்படுறாங்க. மாத்திரை வாங்கி சாப்பிட்றாங்க. அப்போதைக்கு அது சரியாகுது. ஆனால் வந்து இந்த மாதிரி இயற்கையான முறையில் நம்ம ட்ரை பண்ணும்போது பெஸ்ட்டு ரிசல்ட்டு கொடுக்கும். ஏன்னா நம்ம மூட்டுகளுக்கு இடையே உள்ள மாஞ்சைகள் எல்லாமே வந்து நல்ல வலிமைப்படுத்தும். மூட்டு வலிக்கு இது ஒரு சிறந்த நிவாரணியாக இருக்கும். எலும்பு சம்பந்தப்பட்ட அனைத்து வியாதிகளையுமே இது வந்து குணம் செய்யும். ஆர்த்ரைட்டிஸ் அது போல் இருக்கிறதுக்கு எல்லாமே ரொம்ப பெஸ்ட்டு மெடிசன்னு சொல்லலாம். இது நாங்கள் மட்டும் சொல்லலைங்க, மருத்துவர்களுமே நிறைய இப்போ பரிந்துரை செய்கிறாங்க. நீங்கள் ரெகுலராக வந்து இதை எடுத்துகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு இது பெஸ்ட்டு ரிசல்ட்டுமே கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். இப்போ நான் வந்து இந்த கிழங்கு வந்து நல்லா மேலே வந்து ஆட்டோட முடி மாதிரி இருக்கும், அதை எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு இஞ்சி மாதிரி மேலே தோல்லாம் சேர்த்திட்டு நான் இப்போ கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அது கூடவே வந்து சின்ன வெங்காயம், கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு, மிளகு, ஜீரகம், பெருஞ்சீரகம் எல்லாமே போட்டு தக்காளியுமே போட்டு கொத்தமல்லி, புதினா, மஞ்சள், கொஞ்சம் வந்து கரம் மசாலா, நான் வந்து ஹோம்மேட் கரம் மசாலா கொஞ்சம் போட்டிருக்கேன். இது உப்பு எல்லாத்தையுமே போட்டு அரைச்சிடலாம். இது வந்து ஒரு ஈஸியான மெத்தடு. வதக்கி அரைக்கணும் அப்படிங்கும்போது நிறைய பேருக்கு டைம் இருக்காது. இதுவுமே உங்களுக்கு வந்து ஆட்டுக்கால் சூப் மாதிரி சூப்பராக இருக்கும். நான் இப்போ வந்து ஃபைன் பியூரியாக வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த நான் ஒரு மண் சட்டி எடுத்துக்கிட்டேன். இதில் கொஞ்சம் வந்து நல்லெண்ணெய் விட்டுட்டு இந்த பேஸ்ட்டை போட்டுக்கலாம். நான் வந்து பேஸ்ட்டை போட்டுட்டு அப்புறமா நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிக்கிட்டேன். ஏன்னா அதில் இஞ்சி பூண்டில் இருக்கக்கூடிய பச்சை வாசனை போகணுங்கிறதுக்காக. நல்ல நாட்டு பசு நெய் விட்டு கூட பட்டை கிராம்பு ஏலக்காய் தாளிச்சும் இதை கொட்டி வதக்கலாம். சில பேர் வதக்கியுமே அரைச்சி செய்வாங்க. நான் அப்படியே ராவாக வந்து எல்லாமே போட்டு அரைச்சி கொஞ்சம் இஞ்சி பூண்டு வாசனை போன பிறகு தண்ணி விட்டு ஒரு அரை மணி நேரம் கொதிக்க விட்டு இறக்குனா ரெடி ஆகிடும். இதில் நான் வீட்டில் அரைச்ச கரம் மசாலா போட்டிருக்கேன் கொஞ்சமாக, அதுவே போதும். அதனால தான் நான் பட்டை கிராம்பு ஏலக்காய் எதுவுமே போடலை.
நான் இப்போ இந்த மிக்சி அலசியே 1 லிட்டரு கிட்ட தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இது வந்து 4 பேர் வந்து சாப்பிட்லாம் தாராளமாக. இந்த சூப் வந்து குடிக்கலாம். குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கு வந்து காரம் வந்து இதில் நார்மலாக இருக்கும். நம்ம இன்னும் கொஞ்சம் வேணும்னாலும் மிளகு போட்டுக்கலாம். இது நம்ம குடிக்கும்போதே நமக்கு அந்த சளி சார்ந்த பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை அந்த மலச்சிக்கல் அந்த மாதிரி இருந்தாலுமே நல்லாவே கிளியர் ஆகும். நம்ம ஒரு விஷயத்துக்காக இதை சாப்பிட போனால் நம்ம உடம்புல நிறைய விஷயங்களை வந்து இது சரி பண்ணும். அப்படி ஒரு அற்புதமான மூலிகை இதுங்க. வரப்பிரசாதம் தான் இது. மூட்டு வலி, முழங்கால் வலி இருக்கிறவங்களுக்கு, மஞ்சள்களில் நிறைய பிரச்சனை இருந்து நடக்க முடியாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம் தான். இப்போது நல்லா கொதிச்சிருச்சு. நான் இப்போ வடிகட்டிக்கிட்டேன். நல்லா அதை வடிச்சிட்டு புழிஞ்சிட்டு இது கூடவே வந்து மிளகுத்தூள், கொத்தமல்லி, வேணால் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுமே நம்ம குடிக்கிறதுக்கு சர்வ் பண்ணலாம். இந்த சூப் குடிக்கிறவங்க யாருமே வந்து இதை வெஜிடேரியன் சூப்புன்னே சொல்ல மாட்டாங்க, ஆட்டுக்கால் சூப்புன்னு தான் சொல்லுவாங்க. அப்படியே ஆட்டுக்கால் சூப் மாதிரியே தான் இருக்கும். ரொம்ப ருசியாகவும் இருக்கும். நீங்கள் ரொம்ப விரும்பி குடிப்பீங்க. அசைவம் விரும்புகிறவங்களுக்கு ஆட்டுக்கால்லாம் விலை ஜாஸ்தி. ஆனால் ஆட்டுக்காலோட விலையும் கம்மி, மகத்துவம் ரொம்ப அதிகம். கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.